வணக்கம். பதிவுத்துறை தலைவர் வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான சுற்றறிக்கை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. சுற்றறிக்கை எண் பாருங்க 1825, நாள் பாருங்க 1/2/2024. பொருள் பாருங்க, வழிகாட்டி மதிப்பு, மனை மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்ட இனங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படாமல் உள்ளது மற்றும் நகர், தெரு மற்றும் அதில் இடம்பெற்றுள்ள புல எண்களுக்கு இருவேறு மதிப்புகள் காணப்படுதல், அறிவுரைகள் வழங்கப்படுதல் தொடர்பாக பார்வையில் காணும் சுற்றறிக்கை கடிதங்களில் இணையவழி வழிகாட்டி மதிப்புகளை இணையதளத்தில் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டியதின் அவசியம் குறித்தும், தெருக்களுக்கும் அத்தெருக்களில் இடம்பெற்றுள்ள புல எண்களுக்கும் வழிகாட்டியில் மதிப்பு காணப்படுவது தொடர்பான முரண்பாடுகள் களைவது தொடர்பாகவும் உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் பல சார்பதிவாளர் அலுவலகங்களில் மேற்படி நடைமுறைகளை பின்பற்றாமல் இணையதளத்தில் உடனுக்குடன் மதிப்புகளை பதிவேற்றம் செய்யப்படாமலும், குறிப்பாக மனை மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்ட இனங்கள் பதிவேற்றம் செய்யப்படாமல் உள்ள விவரங்களும், தெருக்களுக்கும் அத்தெருக்களில் இடம்பெற்றுள்ள புல எண்களுக்கும் வழிகாட்டியில் இருவேறு மதிப்புகள் காணப்படுவது குறித்தும் பதிவுத்துறை தலைவர் அவர்களின் கவனத்திற்கு வரப்பெற்றுள்ளது. இந்த செயலானது துறையின் வெளிப்படைத்தன்மைக்கு முரணாக அமையும் என்ற விவரம் தெரியப்படுத்தப்படுகிறது. இது குறித்து கீழ்கண்டவாறு அறிவுரைகள் வழங்கப்படுகின்றன. இதுநாள் வரை மனை மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்ட இனங்கள் மற்றும் இதர மதிப்பு நிர்ணய இனங்களை பொறுத்து வழிகாட்டி மதிப்புகளை உடனடியாக இணையதளத்தில் 15 நாட்களுக்குள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நகர்கள் மற்றும் தெருக்களுக்கு மதிப்புகள் இடப்பட்ட நிலையில் அந்த நகர்கள் தெருக்களுக்கு உட்பட்ட புல எண்களுக்கும் வழிகாட்டியில் இருவேறு மதிப்புகள் காணப்படுவது மிகவும் தவறானது. மேற்படி முரண்பாடுகளை களைந்து நகர்கள் தெருக்களுக்கு மட்டுமே வழிகாட்டி மதிப்புகள் இருந்திட வேண்டும் என்றும், அந்த நகர்கள் தெருக்களில் இடம்பெற்றுள்ள புல எண்களுக்குரிய மதிப்பினை நீக்கம் செய்து நகர் தெரு மதிப்பு காண்க என்று உள்ளீடு செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலே ஆ மற்றும் ஆவில் கூறப்பட்டுள்ளவாறு முரண்பாடுகளை களைந்து வழிகாட்டி மதிப்புகளை எவ்வித விடல்களின்றியும் கணினியில் உட்புகுத்தப்பட்டதா என்று சம்பந்தப்பட்ட தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் அந்தந்த சார்பதிவாளர்களிடம் அறிக்கை பெற்று அடுத்த 15 நாட்களுக்குள் இணையதளத்தில் வழிகாட்டி மதிப்புகளுடன் மனை மதிப்பு நிர்ணயம், அலுவலக வழிகாட்டி பதிவேடு ஆகியவற்றுடன் ஒப்பிட்டு சரியாக உள்ளதா என்பதை துணை பதிவுத்துறை தலைவருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்கள் அனைத்து அறிக்கைகளையும் தொகுத்து பதிவுத்துறை தலைவருக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும். அலுவலகத்தில் உள்ள வழிகாட்டி மதிப்பிற்கும் இணையதளத்தில் உள்ள வழிகாட்டி மதிப்பிற்கு எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது. மேலும் சார்பதிவாளர்கள், மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர்கள் மதிப்பு நிர்ணயம் செய்யும் போது அதற்கான மென்பொருள் வழி மட்டுமே செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. இதுதான் இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.